ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் மோர்ஸ் கோடை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்துட்டு இருக்கிற ஃபோட்டோவில் இருக்கிற பேர் தான் சாமுவேல் எஃப்பி மோர்ஸ். இவர் தான் இந்த மோர்ஸ் கோடை வந்து கண்டுபிடிச்சார். ரைட் சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மோர்ஸ் கோடை வந்து நீங்கள் பார்க்கலாம். இதில் ஏபிசிடியிலேருந்து இசட் வர உள்ள மோர்ஸ் கோடு இருக்குது. அதுக்கடுத்து நம்பர் 1லேருந்து 0 வர நம்பருக்கான மோர்ஸ் கோடும் இதில் வந்துட்டு இருக்குது. இதை நீங்கள் கிளியராக பார்க்கலாம். 1890ல் மின்தந்திகளுக்காக இந்த மோர்ஸ் கோடு வந்து பயன்படுத்தினாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த டயக்ராம் வந்து பார்த்திங்கன்னா மோர்ஸ் கோடு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். மோர்ஸ் கோடு வந்துட்டு பொதுவாக ஆன் ஆஃப் சுவிட்சு மாதிரி இருக்கும். இது மூலமாக ஒரு சிக்னல் வந்து சென்ட் பண்ணுறாங்க. இந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து சிக்னலை எப்படி சென்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, டாட்டுக்கு வந்து நம்ம வந்து ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணணும். இதுவே டேஷுக்கு வந்துட்டு 3 டைம் வந்து ப்ரெஸ் பண்ணால் தான் அந்த டேஷ் வந்துட்டு வரும். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மின் தந்திகளுக்காக பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா வானொலியில் வந்துட்டு இந்த சிக்னலை வந்து பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா தொழில்துறையில் விமானிகளுக்கும் வேறு வான்வழி போக்குவரத்து சம்மந்தப்பட்ட விமானிகளுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா பொதுவாகவே மோர்ஸ் கோடை பற்றி நல்லாவே நாலேஜ் வந்துட்டு இருக்கும். வான்வழித்துறையில் VOR மற்றும் NDP சம்மந்தமாக வழி செலுத்து கருவிகளில் தங்களது அடையாளங்களை தொடர்ந்து வெளிப்படுத்த மோர்ஸ் கோடை தான் முக்கியமாக வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. Emergency Situations இல் இந்த மோர்ஸ் கோடு மூலமாக கொஞ்சம் ஸ்பீடாக வந்து தகவலை வந்து டிரான்ஸ்மிட் வந்து பண்ண முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் மூலமாக நம்ம வந்து அமுக்கிறதுனால வேகமாக வந்துட்டு அதை வந்து ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா மோர்ஸ் கோடோட மிஷினை தான் நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கீழே வந்துட்டு ஒரு மிஷின் மாதிரி லெஃப்ட் சைடில் கருப்பு கலரில் ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதில் தான் கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு பட்டன் வந்துட்டு இருக்கும். அந்த பட்டனை வந்துட்டு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணுறோம். அப்படிங்கும்போது அந்த சிக்னல் வந்து இந்த ரெட் கலர் வழியாக உள்ளே போய் மேலே வந்துட்டு மேலே கருப்பு கலரில் 2 பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அது வழியாக அந்த இது வந்துட்டு ப்ரெஸ் ஆகும். இப்போ பாருங்கள், நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம். டாட்டுக்கு வந்துட்டு ஒரு ப்ரெஸ்ஸு, டேஷுக்கு வந்துட்டு 3 டைம் ப்ரெஸ் பண்ணோம். இப்போ நம்ம டாட்டுக்கு ப்ரெஸ் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து டேஷுக்கு வந்து 3 டைம்ஸ் வந்துட்டு ப்ரெஸ் பண்ணுறோம். அப்படிங்கும்போது இந்த சிக்னல் வந்துட்டு இந்த ரெட் கலர் ஏரியா வழியாக அப்படியே மேலே போய் மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த இதில் ட்ரான்ஸ்லேட் வந்துட்டு ஆகுது. இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மிஷின் வந்துட்டு பார்த்திங்கன்னா பெங்களூரில் உள்ள டெலிகம்யூனிகேஷன் டிஸ்ட்ரிக் வந்து கொடுத்துருக்காங்க. மோர்ஸ் தந்தி குறிப்பு என்பது வேறு ஒன்றும் இல்லை, எழுத்துக்கள், எண்கள், நிறுத்தற்குறிகள், சிறப்பு எழுத்துருக்கள் போன்றவற்றை குறிக்க பயன்படும் ஒரு தந்தி குறிப்பு முறையை தான் மோர்ஸ் கோடுன்னு வந்துட்டு சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம மோர்ஸ் கோடு பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம ADADE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, next வீடியோவில் மீட் பண்ணலாம். Tata, bye bye, see you, take care.